அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளை, UGTRB நியமனத்தேர்வு அலகு 9ல மரபு கவிதை தலைப்புல கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவர்கள் குறித்த செய்தியை இன்றைய காணொலியில பார்க்கலாம். பிறப்பும் கல்வியும். தேசிக விநாயகம் பிள்ளை என்ற கவிமணி ஜூலை 27 1876 தென் திருவிதாங்கூரில், இன்றைய கன்னியாகுமரி மாவட்டம் அன்றைக்கு தென் திருவிதாங்கூர், திருவிதாங்கூர்னு அழைக்கப்பட்டிருக்கு. அங்கு பிறந்தவர். தேரூர் என்னும் ஊரில் சிவதானு பிள்ளை ஆதிலட்சுமி இணையருக்கு 2 பெண் குழந்தைகளுக்கு பிறகு மூன்றாவது மகனாக பிறந்தார். கவிமணியின் பாட்டனார் மாணிக்க வாசகம் பிள்ளை தமிழ் அறிஞர். காரியந்தாதி என்னும் நூலின் ஆசிரியர். காரி அந்தாதி அப்படிங்கிற நூலோட ஆசிரியர் இவரது பாட்டனார். கவிமணியின் தாய்மாமன் சொற்பொழிவாளரான கம்பராமாயணம் பாலசுப்ரமணிய பிள்ளை. கவிமணியின் மனைவியின் தமையன் சங்கர நாராயண பிள்ளையும் கம்பராமாயண சொற்பொழிவாளர். கவிமணியின் தந்தை சிவதானு பிள்ளை அழகிய பாண்டிபுரம் உப்பு பண்டகசாலையில் கண்காணிப்பாளராக திருவிதாங்கூர் அரசு ஊழியராக பணியாற்றினார். கவிமணியின் அன்னை ஆதிலட்சுமியின் தந்தை மாணிக்க வாசகம் பிள்ளை நாகப்பட்டினத்தில் கப்பல் வணிகம் செய்து வந்தார். கவிமணி இளவயதில் மலையாளம் படித்தாலும் தமிழை கற்றுக்கொண்டார். தேரூர் திருவாவடுதுறை தம்புரானிடம் இலக்கிய இலக்கணங்களை கற்றார். தனது 9வது வயதில் தன் தந்தையை இழந்தார். புகுமுக வகுப்பான FA படித்த கவிமணி கல்லூரி படிப்பை தொடரவில்லை. பின்னர் ஆசிரியர் பயிற்சி படித்தார். தேரூர் அருகே திருவாவடுதுறை மடத்திற்கு சொந்தமான மடத்தில் தங்கியிருந்த சாந்தலிங்க தம்புரான் என்பவரிடம் தமிழ் பக்தி இலக்கியங்களை பாடமாக கேட்டறிந்தார். தனிப்பட்ட வாழ்க்கை அப்படின்னு பார்க்குறப்போ அவர் படித்த கோட்டார் ஆரம்ப பள்ளியில 2 ஆண்டுகள் ஆசிரியராக பணியாற்றார். நாகர்கோவில் ஆசிரியர் பயிற்சி பள்ளியிலையும் பணியாற்றுறார். 1902லேருந்து 31 வரைக்கும் திருவனந்தபுரம் கல்லூரியில பணியாற்றுறாரு. பின்னர் அந்த பணியை துறந்துட்டு நாகர்கோவிலுக்கு திரும்புறார். தனிப்பட்ட வாழ்க்கையெல்லாம் கொடுத்துருக்காங்க. நமக்கு முக்கியமான செய்தி அப்படின்னு பார்க்குறப்போ 1934லேருந்து 54 வரைக்கும் நாஞ்சில் நாட்டு புத்தேரியில் அவர் வாழ்றாரு. அந்த காலகட்டத்தில் தமிழ்நாட்டின் தலை சிறந்த ஆளுமைகள் நிறைய பேரோட அவருக்கு சந்திப்பு ஏற்படுது. கு அழகிரிசாமி, TK Saminatha Sharma போன்ற அறிஞர்கள், Rajaji, Sivaji Ganesan, NS Krishnan, MKT Bhagavathar என அன்றைய பிரபலமாக இருந்தவங்க நிறைய பேர் அவரை சந்திச்சிருக்காங்க. அந்த அன்றைக்கு இருந்த சமகால கவிஞர்கள்ல ரொம்ப மதிக்கப்பட்டவராக அவர் இருந்ததுக்கு காரணம் அருமையான உரையாடல்கள் அவர்களுக்குள்ள நடந்துச்சு அப்படிங்கிறது சுந்தர ராமசாமியோட கூற்று. இவரது இலக்கிய நண்பர்கள் அப்படின்னு பார்க்குறப்ப கவிமணி ஒரு இலக்கிய மையமாக திகழ்ந்தார் அப்படிங்கிறாங்க. S Vaiyapuri Pillai, K A Neelakanta Sastri, T K Chidambaranatha Mudaliar, கல்கி, KN Sivaraja Pillai, Avvai T K Shanmugam, ப ஜீவானந்தம், அ சீனிவாச ராகவன், பி ஸ்ரீ ஆச்சாரியா, மீபா சோமு என அவருடைய நட்பு வட்டம் மிகப்பெரியது. கல்வெட்டு ஆய்வு, வரலாற்று ஆய்வு, இலக்கியம் ஆகிய தளங்களில் அவர் அவர்களுடன் தொடர் உரையாடலில் இருந்தார். எழுத்து பணியை தாண்டி கல்வெட்டு, வரலாறு, இலக்கியம் தொடர்பான ஆய்வுகள் அப்படின்னு சொல்லி இவரது இலக்கிய வட்டம் விரிவடைந்து கொண்டே போனது காரணம் இவரது ஆகச்சிறந்த நண்பர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம்.
இலக்கிய வாழ்க்கை அப்படின்னு பார்க்குறப்போ கவிமணி தனது 20 வயதில் கவிதைகள் எழுத ஆரம்பித்து விட்டார். ஆரம்ப காலத்தில் கவிமணி எழுதிய கவிதைகள் சிலவும் ஆங்கில கட்டுரைகள் சிலவும் பாதுகாக்கப்படவில்லை. ஆரம்ப கட்டத்தில் அவர் எழுதின அந்த படைப்புகள் எல்லாம் கிடைக்காம போயிருச்சு. அவர் திருவனந்தபுரத்தில் இருந்தபோது குழந்தைகளுக்காக பாடல்களும் கட்டுரைகளும் எழுதினார். இளமையிலேயே நாட்டார் இலக்கியங்களில் கொண்ட ஆர்வம் அவர் கவிதைகளை வடிவமைத்தது. அவர் இயற்றிய பாடல்களில் சிந்து, கும்மி ஆகிய நாட்டார் பாடல் வடிவங்கள் பெருமளவில் பயின்று வருகின்றன. நாட்டார் பாடல் வடிவங்களான தாலாட்டு, ஒப்பாரி ஆகியனவும் பழமொழிகள், நம்பிக்கைகள், வழக்காறுகள், வாய்மொழி ஆகியனவும் விரவி வருகின்றன. கவிமணி ஆரம்ப காலத்தில் எழுதியவை பண்டித நடையிலான செய்யுட்களே. பிற்காலத்தில் அவரது நடை சாதாரண வாசகனுக்கும் புரியும்படி ஆகியது. ஆரம்ப கால நடை வந்து கொஞ்சம் கடினமான நடையாக தான் இருந்துச்சு. படித்தவர்களுக்கு மட்டுமே புரியக்கூடிய பண்டித நடையில இருக்கு. போக போக அவருக்கு ஒரு புரிதல் ஏற்படுது. எளிய மக்களும் படிக்கக்கூடிய நடையாக தனது நடையை அவர் மாத்திக்கிட்டார். இதற்கு அவரது நாட்டார வழக்காற்று செல்வாக்கும் கல்வெட்டு பயிற்சியும் காரணமாக இருக்கலாம் என்று ஆக்கா பெருமாள் கூறுகின்றார். குழந்தை இலக்கியம். தமிழின் முதல் குழந்தை கவிஞர் என கவிமணியை குறிப்பிடுறாங்க. ரொம்ப முக்கியமான செய்தி. முதல் குழந்தை கவிஞர். இன்னைக்கு குழந்தை கவிஞர் அப்படின்னா நமக்கு அழ வள்ளியப்பா ஞாபகத்துக்கு வராரு இல்லையா? இப்ப தமிழ்நாட்டின் முதல் குழந்தை கவிஞர்னா கவிமணி தான். பேபி என்ற ஆங்கில பாடல் ஒன்றினை தமிழில் குழந்தை என்னும் தலைப்பில் மொழிபெயர்த்துள்ளார். மலரும் மாலையும் தொகுதியில் உள்ள முத்தந்தா, காக்காய், கோழி என 8க்கும் மேற்பட்ட தலைப்புகள் உள்ள பாடல்கள் நாட்டார் குழந்தை பாடல் வடிவம் கொண்டவை. நாஞ்சில் நாட்டு மருமக்கள் வழி மான்மியம் 1942 எழுதப்படுது. கவிமணியின் முக்கியமான படைப்பாக என்று கருதப்படுவது நாஞ்சில் நாட்டு மருமக்கள் வழி மான்மியம். இது தமிழின் முதல் எள்ளல் நூல், நகைச்சுவை நூல், அங்கத நூல் அப்படிங்கிறாங்க என்றும் குமரி மாவட்ட வட்டார வழக்கு இலக்கியத்தின் முன்னோடி நூல் என கருதப்படுகிறது. இதுல பெரும்பாலான சொற்கள் குமரி மாவட்டத்தோட வட்டார வழக்கு, நாஞ்சில் நாட்டு வழக்கு கொஞ்சம் சிரமம் படிக்கிறதுக்கு, ஆனால் ரொம்ப நகைச்சுவை நிரம்பிய நூல். ஆசிய ஜோதி மொழிபெயர்ப்பு 1941 எட்வின் அர்னால்டே லைட் ஆஃப் ஏசியா என்ற நூலை தழுவி தமிழில் ஆசிய ஜோதி என்னும் நூலை கவிமணி எழுதினார். இந்தியா எங்கும் எட்வின் அர்னால்டின் கவிதைகள் வெவ்வேறு வடிவங்கள் வெளிவந்துள்ளன. அவற்றில் ஆசிய ஜோதி முக்கியமானது. பிற நூல்கள் அப்படின்னு பார்க்குறப்ப ஸ்ரீவைகுண்டம் சுப்பிரமணிய பிள்ளை என்பவர் கவிமணியின் சில பாடல்களை 1932 வெளியிட்டார். 1938 மு. அருணாச்சலம் வேறு பாடல்களையும் தொகுத்து மலரும் மாலையும் என்னும் தலைப்பில் ஒரு நூல் வெளியிட்டார். கவிமணியின் உரைமணிகள் 1952 வருது. தேவியின் கீர்த்தனைகள் 1953 வருது. பாரசீக கவிஞர் உமர்கய்யாம் பாடல்களை தழுவி ரூபாயத் என்ற தலைப்பில் தமிழில் எழுதினார் கவிமணி. ஆய்வுகள் அப்படின்னு பார்க்குறப்ப கவிமணியின் இறுதிக்காலம் அவருடைய ஆர்வம் ஆய்வுகளில் இருந்தது. எழுத்துலகிலிருந்து ஆய்வு உலகை நோக்கி நகர்றார். அவருடைய ஆய்வுகள் இரண்டு களங்களை சேர்ந்தவை. அவர் வரலாற்று ஆவணங்களை கண்டெடுத்து பாடபேதம் நோக்கி ஆராய்ச்சி உரைகளுடன் வெளியிட்டார். நாட்டார் பாடல்களையும் நாட்டார் வரலாற்று சான்றுகளையும் தொகுத்து வெளியிட்டார். இலக்கிய நூல்களை ஆய்வு குறிப்புடன் விமர்சித்தும் எழுதினார். நாட்டாரியல் அப்படின்னு பார்க்குறப்போ கவிமணி திவான் வெற்றி என்னும் கதைப்பாடல் குறித்து ஆங்கிலத்தில் ஒரு கட்டுரை எழுதியுள்ளார். தமிழ் கதைப்பாடல் பற்றி வெளிவந்த முதல் ஆங்கில கட்டுரை இது. ரொம்ப முக்கியமான செய்தி. கதைப்பாடல் குறித்து ஒரு கட்டுரை கவிமணி எழுதியிருக்காரு. கவிமணியே பாடல்கள் எழுதுவார், கவிதைகள் எழுதுவார், மொழிபெயர்ப்பு செஞ்சிருக்காருன்னு பார்த்தோம். இங்க வந்து கட்டுரை ஆசிரியராக இருந்திருக்கிறார். அவர் எழுதிய ஆங்கில கட்டுரை தமிழ் கதைப்பாடல் பற்றி வெளிவந்ததான் முதல் கட்டுரை இது அப்படிங்கிறாங்க. கேரளா சொசைட்டி பேப்பர்ஸ் ஆங்கில ஆய்வுதலில் இவர் எழுதிய வள்ளியூர் மரபு செய்திகள் என்ற கட்டுரை ஐவர் ராசாக்கள் கதைப்பாடல் பற்றியது.
1910ஆம் ஆண்டு அளவில் அதற்கான கள ஆய்வு செய்திருக்கிறார். இக்காலத்தில் ஓலையில் எழுதப்பட்ட கதைப்பாடல்களை அவர் சேகரித்திருக்கிறார். பிற்காலத்தில் வந்து இந்த கதைப்பாடல்கள் நாட்டார் இலக்கியம் குறித்து ஆய்வுல இறங்கினார்னு சொன்னோம் இல்லையா, அதுல வந்து இந்த ராசாக்கள் கதைப்பாடல், வள்ளியூர் மரபு செய்திகள் அப்படிங்கிற அந்த கட்டுரையில வந்து இந்த ராசாக்கள் கதைப்பாடல் பற்றிய கட்டுரையை ரொம்ப விரிவா கள ஆய்வு செய்து எழுதியிருக்கிறாரு. வரலாற்று ஆய்வு, கல்வெட்டு வரலாறு, நாட்டாரியல் ஆய்வுலாம் தனது இறுதி காலத்தை அவருக்கு அளிச்சார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அழகிய பாண்டியபுரம் முதலியார் ஓலைகளை கவிமணி ஆய்வு குறிப்புகளுடன் பதிப்பித்தார். இலக்கிய ஆய்வு அப்படின்னு பார்க்குறப்போ 1922 மனோன்மணியம் மறுபிறப்பு என்ற திறனாய்வு கட்டுரையை எழுதினார். சென்னை பல்கலைக்கழகத்தின் தமிழ் பேரகராதி உருவாக்கத்தில் மதிப்பியல் உதவியாளராக இருந்தார். கம்பராமாயணம், திவாகரம், நவநீத பாட்டியல் முதலிய பல நூல்களின் ஏட்டு பிரதிகளை தொகுத்திருக்கிறார் கவிமணி. கல்வெட்டாய்வு. கவிமணி வரலாற்று ஆய்வாளர், கல்வெட்டுகளை நுட்பமாக ஆராய்ந்தவர். ஆங்கிலத்தில் 16க்கும் மேல் கட்டுரைகள் எழுதியவர். முக்கியமான செய்தி, கவிமணியின் காந்தலூர் சாலை என்ற ஆங்கில கட்டுரை சான்றாதாரமாக விளங்குது. பின்னிணைப்பு வரைபடங்களுடன் வந்திருக்கிறது 1939. காந்தலூர் சாலை என்பது ஆங்கில கட்டுரை. திருவனந்தபுரத்தில் இருந்தபோது 1901 31 வரைக்கும் கல்வெட்டு ஆய்வாளராகவும் இருந்தார். இக்காலத்தில் இவர் எழுதிய 28 தமிழ் கட்டுரைகள் நூல் வடிவில் வந்துள்ளன. Malabar Quarterly Review, People's Weekly, People's Opinion, the Western Star, Kerala Society Papers இதழ்களில் எழுதிய 19 கட்டுரைகள் நூல் வடிவில் வரவில்லை. இவற்றிலும் 4 கட்டுரைகளை அடையாளம் காண முடியவில்லை. இதெல்லாம் கட்டுரையாக இருக்கு, ஆனால் நூல் வடிவில் வரல. 4 கட்டுரைகள் கிடைக்காம போயிருச்சு. 20ஆம் நூற்றாண்டின் ஆரம்பத்தில் வெளிவந்த கல்வெட்டு மூலப்படிவங்களின் விளக்கங்களில் உள்ள தவறுகளை சுட்டிய இவரது கட்டுரைகள் முக்கியமானவை. கல்வெட்டில் இருக்கக்கூடிய கல்வெட்டு மூலப்படிவங்களின் விளக்கங்கள்ல தவறுகள் இருக்கு அப்படிங்கிறத அவர் சுட்டி காட்டுறார். அந்த கல்வெட்டை வந்து படி எடுக்கிறப்ப அதில் பிழையா எடுத்திருக்காங்க, அதுக்கு வந்து விளக்கம் எழுதுறப்ப அதில் தவறுகள் இருக்கு அப்படிங்கிறத அவர் சுட்டி காட்டுறார். வரலாற்று பேராசிரியரான கே கே பிள்ளை தொடக்க கால கல்வெட்டு ஆராய்ச்சியாளர்கள் குறிப்பிடத்தகுந்தவர்கள். K A. Nilakanta Sastri, V R. Ramachandra Dikshitar, Kavimani Desika Vinayagam Pillai ஆகியோர் என்கிறார். இந்த கூற்று கே கே பிள்ளையோட கூற்று. ஆன்மீகம். கவிமணிக்கு மத நம்பிக்கை உண்டு. முந்தைய மதத்திற்கும் சமகால மதத்திற்கும் உள்ள நீண்ட வேறுபாட்டை அனுசரித்து நடக்க வேண்டும் என்பது அவரது கொள்கை. தினமணியில் அது குறித்து ஒரு கட்டுரை எழுதினார் 1954. கவிமணியிடம் சடங்கு பற்று இருந்ததில்லை. மூட நம்பிக்கை ஆதரிக்கும் பழக்கம் பழமை நம்பிக்கையும் கிடையாது. கோவில்களில் சாதி சீர்திருத்தங்களை செய்ய இயலாவிடில் கோவில்களை ஈவேரிடம் ஒப்படைத்து விடலாம் என்று கூறினார். தீவிரமான ஆன்மீகவாதி. அவர் கடவுளை நம்புறார் ஒழிய கடவுள் பேரில் நடந்த மூட நம்பிக்கையை அவர் ஆதரிக்கவே இல்லை. சடங்குகளில் இருக்கக்கூடிய பற்று சடங்குகளையும் அவர் வந்து சாடி இருக்கிறார். அவர் சொல்றாரு, கோவில்கள்ல வந்து சாதி சீர்திருத்தங்களை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பா கோயில்கள் அப்படிதான் இருக்கணும். அப்படி அப்படி செய்ய முடியல அப்படின்னா கோயில்கள்லாம் தூக்கி போய் ஈவேரா பெரியாரிடம் ஒப்படைச்சிடலாம் அப்படின்னு சொல்லி கடுமையா ஒரு இடத்துல பேசியிருக்கிறாரு கவிமணி. விருதுகள் அப்படின்னு பாக்குறப்போ டிசம்பர் 24, 1940 தனது 64ஆம் வயதில் சென்னை பச்சையப்பன் கல்லூரியில் தமிழவேல் உமாமகேஸ்வரம் பிள்ளை அவர்கள் கவிமணி என்ற பட்டம் வழங்கினார். கவிமணி என்ற பட்டம் வழங்கியவர் தமிழவேல் உமாமகேஸ்வரம் பிள்ளை, கரந்தை.
புலவர். 1940 தான் வந்து சென்னையில் இந்த பட்டம் வழங்கப்படுது. 1943 அண்ணாமலை அரசர் ஆத்தங்குடியில் பொன்னாடை போர்த்தி கௌரவித்தார். பெரும் பொருள் வழங்க முன்வந்த போது அத்தொகையை தான் ஏற்க மறுத்து திருவிதாங்கூர் பல்கலைக்கு அனுப்பி அளித்து BA வகுப்பில் தமிழ் முதல் பரிசு பெறும் மாணவர்களுக்கு உதவித்தொகையாக அளிக்க ஏற்பாடு செய்தார். நினைவு நூல்கள் நினைவகங்கள் அப்படின்னு பார்க்குறப்போ தேசிக விநாயகம் பிள்ளை வாழ்க்கை வரலாறு பண்டித சூவே நடராசன் எழுதியிருக்கிறாரு. கவிமணி நினைவோடை சுந்தர ராமசாமியோட நூல், கவிமணி வரலாற்று ஆய்வாளர் ஆக்கா பெருமாள் அவர்களுடைய நூல்கள். நினைவு சின்னங்கள்னு பார்க்குறப்போ 1954 கவிமணிக்கு அவர் பிறந்த தேரூரில் நினைவு நிலையம் அமைக்கப்பட்டது. அக்டோபர் 2005 இந்திய அரசு தபால் தலை வெளியிட்டு சிறப்பித்தது. மறைவு அப்படின்னு பார்க்குறப்போ கவிமணி இறுதி காலம் வரை புத்தேரி என்ற ஊரில் வாழ்ந்தார். நாஞ்சில் நாட்டு புத்தேரியில் வாழ்ந்தார். செப்டம்பர் 26 1954 காலமானார். அறிவியக்க இடம் அப்படின்னு பார்க்குறப்போ கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளையின் பங்களிப்பை ஒட்டுமொத்தமாக இலக்கியம், ஆய்வு என இரு தளங்களில் தொகுத்து சொல்லலாம். இரண்டு தளத்திலையும் சிறப்பாக இயங்கியிருக்கிறார். முதல்ல இலக்கிய இடம் எப்படி இருந்திருக்குன்னு பார்க்குறப்போ கவிமணி பாரதிக்கு பின்னர் உருவான இரண்டு கவிதை மரபுகளில் நாமக்கல் கவிஞர் மரபு என அடையாளப்படுத்தப்படும் மரபை சேர்ந்தவர். பாரதிக்கு பின்னால பாரதிதாசன் கவிதை மரபு ஒன்று தோன்றது, நாமக்கல் கவிஞர் மரபு தோன்றது. அதுல இவர் வந்து நாமக்கல் கவிஞர் மரபை சேர்ந்தவர், காந்திய கவிஞர். அந்த நாமக்கல் கவிஞரோட மரபுல வந்தவர். அந்த சாயல் இவரோட படைப்புகள்ல இருக்கும். தேசிய இயக்க பார்வை, எளிய மொழி, எளிய அமைப்பு, நாட்டாரியல் சார்பு கொண்ட கவிதைகள் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை எழுதியவை. கவிமணி தமிழின் முதல் குழந்தை கவிஞர். குழந்தை பாடல்களுக்குரிய எளிமையான யாப்பு முறையை தமிழுக்கு அறிமுகம் செய்தவர். இதற்கு தமிழ் மரபு இலக்கியத்தில் உள்ள ஆசிரியப்பா போன்ற வடிவங்களையும் நாட்டார் பாடல்களின் ஒலி அமைவையும் இவர் இணைத்தார். ரெண்டையும் இணைச்சிட்டார். பின்னாளில் எழுதிய அழ வள்ளியப்பா, பே தூரன், பூவண்ணன் போன்றவர்கள் அவர் வழிவந்தவர்கள் தான். மொழிபெயர்ப்பாளரான கவிமணி இலக்கியத்தில் முன்னோடி முயற்சிகளை செய்தவர். அவருடைய ஆசிய சோதி ஒரு குறிப்பிடத்தக்க அம்சம். நிறைய நூல்களை மொழிபெயர்த்திருக்கார். ரொம்ப உமர்கயாம் பாடல்கள் எல்லாத்தையும் ருபாயத் அப்படிங்கிற பேர்ல மொழிபெயர்த்திருந்தாரு. புத்தரோட வாழ்க்கையை வந்து ஆசிய ஜோதிங்கிற பேர்ல அவர் மொழிபெயர்த்தாருன்னு சொல்றதை விட மீண்டும் அவர் எழுதினார் அப்படின்னு சொல்லலாம், மறு உருவாக்கம் செய்தார்னே சொல்லலாம். அப்படிதான் இருக்கும், அந்த மொழிபெயர்ப்புன்னு சொல்ல முடியாது. நாஞ்சில் நாட்டு மருமக்கள் வழி மான்மியம் நாட்டார் பாடல் வடிவில் அமைந்தாலும் சிறந்த புனைவு இலக்கியம். தமிழ் வட்டார புனைக்கதையின் முதல் வடிவங்களில் ஒன்று. சுந்தர் ராமசாமி, நாஞ்சில் நாடன் உட்பட பலர் அந்த மரபில் வந்தவர்கள் தான். ஆய்வு பணி அப்படின்னு பார்க்குறப்போ கல்வெட்டு ஆய்வில் கவிமணி முன்னோடியானவர். கல்வெட்டுகளை படியெடுத்து இலக்கிய சான்றுகளுடன் இணைத்து பொருள் கொள்வதில் அவர் ஆரம்ப கால முறைமையை உருவாக்கினார். சோழர்கால கல்வெட்டுகளை அவர் ஆராய்ந்த முறை கே கே பிள்ளை போன்றவர்களுக்கு முன்னுதாரணமாக அமைந்தது. கல்வெட்டு சான்றுகளை கொண்டு இலக்கியத்தை காலக்கணிப்பு செய்வது, உள்ளடக்கத்தை ஆய்வு செய்வது ஆகியவற்றில் கவிமணி வழிகாட்டியாக அமைந்தார். S. Vaiyapuri Pillai, K. L. Sivaraja Pillai, Mu. Shanmugam Pillai, K. K. Pillai போன்றவர்கள் அவர் வழிவந்தவர்கள் தான். வரலாற்று ஆய்வுக்கு நாட்டாரியலை ஆய்வாதாரமாக கொள்ளலாம் என வழிகாட்டியவர் கவிமணி. பின்னாளில் ஆக்கா பெருமாள் போன்றவர்கள் அவருடைய வழிமுறைகளை பின்தொடர்ந்தனர். நாட்டுடைமைங்கிறப்ப கவிமணி தேசிக விநாயகன் பிள்ளையின் பாடல்கள் 1998 தமிழக அரசால் நாட்டுடைமையாக்கப்பட்டன.
நூல்கள் அப்படின்னு பார்க்குறப்ப கவிதை நூல்கள் அழகம்மை ஆசிரிய விருத்தம் கவிமணி இயற்றிய முதல் நூல் இதுதான். மலரும் மாலையும் 1938 வெளிவருது. கதர் பிறந்த கதை 1947 வருது. தேவியின் கீர்த்தனங்கள், குழந்தை செல்வம் இதெல்லாம் இவரது கவிதை நூல்கள். புனைவு இலக்கியம் அப்படின்னு பார்க்குறப்ப நாஞ்சில் நாட்டு மருமக்கள் வழி மான்மியம் 1942 வருது. மொழியாக்கம் மொழிபெயர்ப்புன்னு பார்க்குறப்ப உமர்கையாம் பாடல் 1945, ஆசிய ஜோதி 1941. கட்டுரை அப்படின்னு பார்க்குறப்போ கவிமணியின் உரைமணிகள், தீண்டாதார் விண்ணப்பம், கவிமணி கட்டுரைகள் தொகுப்பு ஆக்கா பெருமாள். ஆய்வு நூல் அப்படின்னு பார்க்குறப்ப காந்தலூர் சாலை முதல் ஆய்வு நூல் ஆங்கிலத்தில் வெளிவந்துச்சு. நினைவு நூல்கள் அப்படின்னு பார்க்குறப்போ கவிமணி வரலாற்று ஆய்வாளர் என்கிற பேர்ல ஆக்கா பெருமாள் அவர்கள் வந்து ஒரு கவிமணி குறித்த நூலை வந்து எழுதியிருக்கிறார். இந்த நியூ செஞ்சுரி புக் ஹவுஸ் வந்து வெளியிட்டிருக்காங்க. இத்துடன் கவிமணி அவர்கள் குறித்த செய்திகள் நிறைவு செஞ்சுக்கலாம். இனிவரும் காலங்களில் UGTRB நியமனத்திற்கான அனைத்து பாடப்பகுதிகளையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிற அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.